இரண்டாவதா என்ன கேக்குறாங்கன்னு சொன்னா இந்த கருப்பு கொடி ஏந்திய ஒரு கூட்டம் வருவார்கள் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருப்பார்கள் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக கொடியை தூக்கி இருக்கக்கூடிய ஆயத்துள்ளா புமையனின் தலைமையிலே இருக்கக்கூடிய ஈரானிய நாட்டை சேர்ந்தவர்கள் அந்த போர்க்களத்திலே இஸ்ரேலுக்கு எதிராக களம் இறங்கி இருக்கக்கூடியவர்கள் அந்த நேர்வழி பெற்ற கூட்டமா என்றெல்லாம் ஒரு சிலர் இதனையொட்டி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள் கருப்பு கொடி ஏந்தி வந்தால் அந்த கூட்டம் நேர்வழி பெற்றவர்கள் என்று நபி உருவாகும் என்று சொல்லிக்கிறாங்க ஏந்தி வந்தவர்கள் பகுதியில் இருந்து வருவார்கள் அவர்கள் ஈரானை சேர்ந்தவர்கள் தான் அப்ப ஈரான் நாடுதான் அந்த கருப்பு கொடியை சுமந்தவர்கள் எனவே அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று சொல்லி கருப்பு கொடி ஏந்திய ஹதீஸை ஆதாரமாக காட்டி ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் மார்க்க ரீதியாகவே ஆதரவு தெரிவிக்கணும் என்ற மாதிரி ஒரு சிலர் கருத்துக்களை பரிமாறி வருகிறார்கள் இது மார்க்க ரீதியாக சரியா என்பதையும் நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே இந்த விஷயத்துல மார்க்கம் என்ன சொல்லுது இந்த கருப்பு கொடி கூடியவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய செய்தி பிற்காலத்தில் ஒரு கூட்டம் வருவாங்க அவங்க கருப்பு கொடி ஏந்தி வருவாங்க அவங்கள இருப்பவர்கள் தான் நேர்மையான சிறந்த தலைவர்கள் என்ற கருத்தில் சில செய்திகள் வருகின்றன ஆனால் அந்த எல்லா செய்திகளும் பலவீனமான லஹிஃபான நிலையில் உள்ள செய்திகளாக இருக்கிறது உதாரணமாக சொல்வதாக இருந்தால் ஒரு செய்தி வருகிறது இது அகமதுல இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணாவது செய்தியாகும் இதா ராய் துமூர் ராயா சூத நீங்கள் கரும்பு கொடி ஏன்றக்கூடிய ஒரு கூட்டத்தாரை வந்தால் அது ஜாத்மின் குராசான் குராசான் இருந்து அவர்கள் வந்தால் சா அவர்களிடம் செல்லுங்கள் ஃபைன் லஃபீஹா ஹலீஃப் அத்தல்லாஹில் மஹதி அவர்களுடன் தான் அல்லாஹ்வின் பிரதிநிதியான மஹதி அலைசனாம அவர்கள் இருக்கிறார்கள் என்ற கருத்தில் ஒரு செய்தி வருது சௌபான் ரொலியல்லானவங்க தான் இது அறிவிக்கிறாங்க ரசூல்லா சொன்னதாக சொல்லப்படுகிறது சௌபான் ரொலியல்லா தான் அறிவிக்கிறார்கள் சௌபான் ரலி அல்லாஹ்னவர்களிடமிருந்து இதை அபு கிலாபா என்பவர் அறிவிக்கிறார் அபு கிலாபா என்பவரிடமிருந்து அலீயுனு ஜெய்த் என்பவர் அறிவிக்கிறார் அலீயுனு ஜெய்த் என்பவரிடமிருந்து சரைக் என்பவர் அறிவிக்கிறார் இந்த மூன்று பேரும் குறையுள்ளவர்கள் குறிப்பாக இந்த சரீக் மற்றும் அலிபின் ஜெயிட் என்று சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப பலவீனமானவர்களாக விமர்சனம் செய்யப்பட்டவர்கள் இந்த செய்தி சம்பந்தமாக சரீக் இபுனு அப்துல்லா என்பவரை பற்றி அவர் நல்லவராக இருந்தாலும் மோசமான நினைவாற்றல் உள்ளவர் எனவே இவர் பலவீனமானவர் என்று அஸ்கலானி ரஹமத்துல்லாய் அலை அவர்களும் தஹாபி அவர்களும் கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அதே போல யாக்கூபின் சைபா அவர்களும் அபு ஜுரா அவர்களும் இமாம் நசா ஹாக்கிம் தாரகுத்தனி போன்றவர்களும் இவர் பலவீனமானவர் என்று மறுத்திருப்பதை முப்பத்தாறாவது செய்தியா பார்க்கிறோம் அதே போன்று இதனுடைய இன்னொரு அறிவிப்பாளரான பின் ஜெயித் பின் ஜுதான் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருக்கிறார் இவர் ஒரு சர்ச்சைக்குரியவரார் இவர் பலவீனமானவர் என்று இபுனு அவர்கள் இமாம் தாபி அவர்கள் தாரகுத்தனி அவர்கள் அகமது அம்பல் அவர்கள் முகமது பின் சாத் அவர்கள் அபுஹா அவர்கள் அபு ஹாத்தி அவர்கள் அவர்கள் இன்னும் பல பேர் இவருடைய நம்பகத்தன்மையை சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் இது இருபத்தி நாலாவது பக்கத்துல பார்க்கிறோம் அதே போன்று சௌபான் ரலியல்லாம் அவர்களிடமிருந்து இதை அறிவிப்பதாக வரக்கூடிய அபு கிலாபா என்று சொல்லக்கூடியவரும் ஒரு பலவீனமான அறிவிப்பாளராக இருக்கிறார் இவர் சௌபான் ரலி அல்லான் அவர்களிடமிருந்து

எந்த கூட்டமும் உங்களிடம் சண்டையிடாத அளவுக்கு அவர்கள் உங்களிடம் சண்டையிடுவார்கள் இடுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஃபைதா ராயிதுஹு நீங்கள் அவர்களை கண்டால் ஃப்பாயிஹு வலஹு நீங்கள் பனிக்கட்டியில் தவழ்ந்து சென்றாவது அந்த கூட்டத்தின் தலைவரிடம் உடன்படிக்கை செய்யுங்கள் ஃபைனவு خليஃபதுல்லாஹில் மஹ்தியூ அவர்தான் அல்லாஹ்வின் பிரதிநிதியான மஹ்தியாக இருக்கிறார் என்ற செய்தி வருகிறது இந்த செய்தியிலும் அபு கிலாபா என்பவர் இடம்பெறுகிறார் இந்த அபு கிலாபா என்பவர் ஒரு ததிலை செய்யக்கூடிய இருட்டடிப்பு செய்யக்கூடிய ஒருவராக இருக்கிறார் அவர் இந்த தனக்கு என்று சொல்லக்கூடிய இந்த செய்தியை அவர் கேட்டதா சொல்றாரு அபு அஸ்மர் ரஹபி என்று சொல்லக்கூடியவர் தான் சௌபான் அலி இருந்து இந்த செய்தியை கேட்டதாக சொல்கிறார் ஆனா அபு கிலாபா என்பவர் இருட்டடிப்பு செய்யும் ஒருவராக ததிலை செய்யும் ஒருவராக விமர்சனத்துக்கு உள்ளான ஒருவராக இருப்பதனால அவர் அபு அஸ்மர் ரஹபி என்பவரிடமிருந்து அன் என்ற வார்த்தையை போட்டு சொன்னால் அந்த செய்தியை கூடாது அவரு நானாக நேரடியாக கேட்டேன் சமயத்துவ என்ற வார்த்தையை போட்டாதான் இருட்டடிப்பு செய்யப்பட்ட விமர்சனம் உள்ள ஒரு அறிவிப்பாளருடைய செய்திகள் அங்கீகரிக்கப்படும் என்ற வகையிலையும் இந்த செய்தியும் பலவீனமான செய்தியாக இருக்கிறது இதே போன்று பல கருத்துக்கள்ல செய்திகள் வருகிறது முதல்ல அறிவிப்பாளர் வரிசை ரீதியாகவும் இது பலவீனம் அடுத்தது பாருங்க இதுல என்ன வார்த்தை இடம் பெறுகிறது பைன் உ ஹலீஃப் அத்துல்லாயின் மஹதியூ அந்த கூட்டத்தில் தான் அல்லாவின் பிரதிநிதியான மஹதியல் இஸ்லாம அவர்கள் இருக்கிறார்கள் என்று வருகிறது இந்த அல்லாவின் பிரதிநிதி என்று ஒரு மனிதனுக்கு இஸ்லாத்துல சொல்லலாமா அல்லாவின் பிரதிநிதியாக ஒருவன் இருப்பானா இருக்க முடியாது அல்லாஹ் நமக்கு எப்படி பிரதிநிதியாவான் பிரதிநிதி என்றால் சலீஃபா என்றால் என்ன அர்த்தம் அல்லாஹ் திருக்குறுவான் சொல்றான் இரண்டாவது அத்தியாயத்துல முப்பதாவது வசனத்துல வயது கால இக்கா அல்லா வானவர்களுக்கு கூறுகிறார் என்ன கூறினான் ஏற்படுத்த போகிறேன் சொன்னா அல்லாவுடைய பல பேர் மொழிபெயர்க்கிறார்கள் இது தப்பு பூமியில ஒரு ஹலீஃபாவா இருந்தா ஹலீஃபோட என்ன அர்த்தம் அல்லாட இடத்தை நிரப்ப கூடிய ஒருவராக அல்லாவின் பிரதிநிதி என்றால் அல்லா இல்லாத போது அல்லாட வேலையை செய்யக்கூடிய அல்லாட ஒரு பிரதிநிதி என்ற அர்த்தம் அல்லாட இடத்தை நிரப்பக்கூடியதாக கூடியதாக மனிதர்கள் யாருக்காவது இருக்க முடியுமா முடியாது பூமியில அல்லாஹ் ஹலீஃபாவை ஏற்படுத்த போறான் அரிசில இருந்து அல்லாஹ் உலகத்தை இயக்குறான் அல்லாஹ் இப்ப பூமியில இல்ல அதனால அல்லாட வேலையை அல்லாஹ் சார்பாக அல்லாஹ் இல்லாத இந்த பூமியில வந்து இந்த மனிதர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் என்ற கருத்துல இந்த ஹலீஃபா இடத்துக்கு மொழிபெயர்ப்பு மொழியாக்கம் செய்யலாமா அப்படி செய்ய முடியாது ஏன்னா அல்லாஹ் இல்லாமல் போக மாட்டான் அல்லா எப்போதும் இருக்கிறான் அல்லா இல்லாம போன நேரத்துல அல்லா எந்த இடத்துல பிரதிநிதிக்கு வேலை செய்ய முடியும் பிரதிநிதிகள் செய்வார்கள் ஒரு மனிதன் ஒருவனை பிரதிநிதியாக ஆக்குவதாக இருந்தால் அவர் ஒரு வேலைக்கு அனுப்பியிருக்கிறார் அவர் அந்த வேலைக்கு தான் செல்ல முடியாததனால் தான் அந்த காரியத்தில் ஈடுபடாமல் தான் இல்லாத காரணத்தினால் தன்னுடைய பிரதிநிதியை வைத்து வேலை செய்வார் அப்ப அல்லா இல்லாத இடத்துலதான் அல்லாட பிரதிநிதி வேலை செய்ய முடியும் அப்ப அல்லாஹ் இல்லாமல் போவானா அல்லாஹ் ராயிப் ஆகுவானா அல்லாஹ் எப்சென்ட் ஆகுவானா எப்சென்ட் ஆக மாட்டான் இந்த ஜாயிலும் கில்லர்லே ஹலீஃபா என்று சொன்னா வானவர்கள் அந்த வார்த்தை எப்படி புரிஞ்சு கொண்டாங்கன்னு பாருங்க வானவர்களுக்கு அல்ல எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு பாருங்க காலு அத்தஜானு ஃபீஹா மையுப்சினு ஃபீஹா வயஸ்பி குத்திமா அங்கே ரத்தம் ஓட்டக்கூடிய பூமியை புழப்பம் விளைவிக்க பூமியிலே நீ ஏற்படுத்த போகிறாய் என்று கேட்கிறார்கள் அல்லாஹ் ஒரு ஹலீஃபாவை ஏற்படுத்த போறதா சொல்றாங்க ஆனால் வானவர்கள் ஹலீஃபா என்றால் என்னவென்று புரிந்து கொள்கிறார்கள் இன்னொருத்தருடைய ரத்தத்தை ஓட்டுவாங்க இன்னொருத்தரை போய் குழப்பம் செய்வாங்க இன்னொருத்தருக்கு மத்தியில குழப்பம் ஏற்படுத்துவாங்க என்று சொன்னால் ஹலீஃபா என்பது ஒருவர் அல்ல பல்கி பெருகக்கூடியவர் என்ற கருத்துல தான் வானவர்களுக்கு அல்லா சொல்லி கொடுத்திருந்ததுனால வானவர்கள் அந்த கருத்துல பதில் சொன்னாங்க அப்ப ஹலீஃபா என்றால் அல்லாவின் பிரதிநிதி அல்ல அல்லாவின் பிரதிநிதியாக யாரும் இருக்க முடியாது ஹலீஃபா என்றால் வழி தோன்றர்கள் ஒருவரிடமிருந்து ஒருவர் பல்கி பெருக்கக்கூடிய நிலையில் வழி தோன்றர்களாக வரக்கூடியவர்கள் தான் ஹலீஃபா என்றதுக்கு பேர் அப்ப ஹலீஃபா என்ற சொல் வழி தோன்றல் என்று சொன்னா அல்லாட வழி ஒரு மனிதர் வர முடியுமா முடியாது நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி வசலம் அவர்கள் ஹலீஃபா என்று தனக்கு பிறகு வருபவர்களை நபி சொல்லா அலிஸ்லாம் எந்த கருத்துல சொன்னாங்க நபி சொல்லா சொல்றாங்க ஊசிக்கும் வித்தக்கும் அல்லா அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டு இரு அச்சத்தைக் கொண்டு உங்களுக்கு நான் வசியத் செய்கிறேன் வசம் ஐ வத்தாத்தி நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதிலும் நீங்கள் கட்டுப்படுவதிலும் செமித்தாட்டி கேட்பதையும் நான் உங்களுக்கு வசியச் செய்கின்றேன் வைன் அப்துல் ஹபர்ஷியுன் ஒரு கருப்பு நிறத்தின் அடிமை உங்களுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டாலும் ஃபைன் நஹூ மை ஆயுஷ்மென்கும் எரா எக்ஸ்டிலாஃப் அண்ட் எனக்கு பிறகு நீங்கள் யாரெல்லாம் வாழ்கிறீர்களோ பலவிதமான முரண்பாடுகளை காண்பீர்கள் வையாக்கும் மார்க்கத்தில் புதிதாக வரக்கூடிய ஒவ்வொன்றையும் எச்சரிக்கை செய்கின்றேன் ஃபைன் அது எல்லாமே வலி கேடு சமன் தாலிக்க கதாளிக்க எனக்கு பிறகு நீங்கள் யாரெல்லாம் வலிகேடுகளை காண்கிறீர்களோ பாலை இது சுண்ணதி அவர்களுக்கு என்னுடைய சுண்ணா இருக்கிறது வசுண்ணத்தில் ஹொலஃபிர் ராசிதீனல் மகதி ஏன் அவர்களுக்கு எனக்கு பின்னால் நல்லாட்சி புரிகின்ற எனக்கு பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஹலீஃபாக்களுடைய அந்த வழிமுறை ஆட்சி செய்யும் வழிமுறையையும் நான் உங்களுக்கு வழிமுறையாக ஆக்கிக் கொள்கிறேன் அவர்கள் தங்களுடைய கடைவாய்ப்பால் அந்த சுண்ணத்துகளை பேணிக் கொள்ளட்டும் என்று இருப்பின் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதியில ரெண்டாயிரத்தி அறுநூறுவா வருது தனக்கு பிறகு ஆட்சி பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய தான் ஒரு ஆட்சியாளராகவும் நபியாகவும் இருக்கிறார் ரசூனுக்கு பிறகு நபிமார்கள் வர மாட்டார்கள் லா நபியும் அதி எனக்குப் பிறகு எந்த நபியும் இல்லை அப்ப நபி இல்லாமல் குலபா உர் ராசினல் யார் நேர்வழி பெற்ற ஆட்சியாளர்கள் என்ற அந்த ஆட்சி இடம் இருக்குது அதை நபியுடைய இடத்தை நிரப்பக்கூடிய விதத்தில் ஆட்சியாளர்கள் வருவார்கள் அப்ப ஹலீஃபா என்று சொன்னா ஹலீஃபத்துல்லா என்று அர்த்தம் இல்லை ஹலீஃபத்து உள்ளி தூதருடைய இடத்தை நிரப்பக்கூடிய ஹலீஃபாவாக இருப்பார் என்பதுதான் அர்த்தம் இதை அகமதுல வரக்கூடிய ஒரு அறிவிப்பு ஐம்பத்தாறாவது செய்தியாக அபு முலைக்கா அவர்கள் அறிவிக்கிறார்கள் அபு பக்கர் ரலி அல்லான் அவர்களிடம் கீழலி அபி பக்கர் ரலி அல்லா அன்பு அபு பக்கர் ரலி அவர்களுக்கு சொல்லப்பட்டது யா ஹலீஃபத் அல்லா அல்லாவின் ஹலீஃபாவே என்று சொல்லப்பட்டது பக்கால அவர் என்ன சொன்னார் தெரியுமா ஆனா ஹலீஃபத்து ரசூல் இல்லா நான் ரசூலுடைய ஹலீஃபாவாக இருக்கிறேன் சல்லாஹூ அலி வசல்லம்

அல்லாவின் ஹலீஃபாவான மகதியை நீங்கள் அடைந்தால் பையத் செய்ய பனிக்கட்டில் தவறு செல்லுங்கின்றா அந்த கருத்து குர்வானுக்கு மாற்றமாக ஏனைய நவிமொழிகளுக்கு மாற்றமாக இருப்பதனால எந்த காரணத்தினாலையும் அந்த ஹதீஸ் பலவீனம் அடைவதை நாங்கள் பார்க்கிறோம் அப்ப அல்லாவுடைய என்று சொல்லி கருத்து சொல்வது குவான் ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்கிறது அடுத்ததாக என்ன வருதுல மகுதி என்பவரை பற்றி வருகிறது இந்த மகதி என்பவர் சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கத்துல நிலைப்பாடு என்ன மகதி என்பவர் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் நபி சொல்லாஹ் அலி வல்லாம் அவர்கள் நகதி அலை சொல்லாம் அவர்கள் சம்பந்த அலை இஸ்லாம் என்ற ஒரு நபியுடைய அந்தஸ்து மாதிரி கொடுப்பாங்க ஆனா அலை இஸ்லாம் என்ற நபியுடைய அந்தஸ்து கொடுக்குற மாதிரி இல்லை சொன்னால் தப்பு இல்லை யாரும் யாருக்கும் அலை இஸ்லாம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கொள்ளலாம் ஆனால் பொது மக்கள் என்ன நினைப்பாங்க அலை இஸ்லாம் என்றா ஒரு நபியுடைய அந்தஸ்து மாதிரி யோசிப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு நபியுடைய அந்தஸ்துல ஒரு ஆட்சியாளரை பத்தி மகதி என்று நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னதில்லை மஹதி என்பவரை பற்றி எப்படி வருதுன்னு சொன்னா திருமதியில ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தறாவது செய்தியில அப்துல்லா இகுனு மசோதர் அலி உல்லான்னு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில நாத்தது அபு துனியா உலகம் அழியாது அத்தா எம்லிக்கல் அரப ரஜுலும் மின் அகலி வைத்தி எனது குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் ஆட்சி செய்யும் வரைக்கும் உலகம் அழியாது வா தி உமுஸ்மி அவருடைய பேர் என்னுடைய பேரு கொத்ததாக இருக்கும் என்று நபி சொல்லாலும் சொன்னது அவது இது ஒரு ஆதாரபூர்வமான செய்தி அடுத்துதான் என்ன வருது அபுதாவுதுல மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சாவது வருது உம்மு சலமார் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கிறதாக தாலத் சமயத்து ரசூல் அல்லாஹி சல் அல்லாஹு அலைவ செல்லம் ரசூல் அல்லாஹி சல் அல்லாஹு அலைவ செல்லம் யகூல் ரசூல்லா சொல்வதை நான் செய்யும் அல் மஹதியூ இந்த மஹதி என்பவர் மின் ஹித்ரத்தி என்னுடைய வழி தோன்றல்களில் வருவார் நீ வலதி பாத்திமா பாத்திமாவுடைய வழியில் அவர் வருவார் என்று சொன்னதாக ஒரு ஆதாரபூர்வமான செய்தியா இருக்கிறது அதே போன்று அபு சயித் அல் ஹுதரி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி வருது கால ரசூலாய் சலாஹு அலி வசல்லம் அல் மஹதி யூ மின்னி மஹதி என்பவர் என்னிடம் வரக்கூடியவர் என்னை சேர்ந்தவர் அன்ஃபி அவருடைய நெட்டி படர்ந்ததாகவும் அவருடைய மூக்கு எடுப்பானதாகவும் இருக்கும் நேர்மையாலும் இந்த பூமியை நிரப்புவார் எப்படி பூமி நிறைந்திருந்ததோ அது அப்படியே உள்டாவா மாத்தி நீதியாலும் நேர்மையாலும் இந்த பூமியை நிரப்புவார் ஏழு வருடங்கள் ஆட்சி செய்வார் என்று ஒரு ஆதாரபூர்வமான செய்தி அபூதாவதில் மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறாவதாக இடம் பெற்றிருக்கிறது அதே போன்று அபூதாவதுலே மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலாவது செய்தியாக அபூ ஹுரை அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள் லவ் எதுக்கவின தஹ்ரி இல்லா யோமும் ஒரு நாள் மீதம் இருந்தாலும் பூமி அழிவதற்கு உலகம் அழிவதற்குல்லாஹு ரகிலன் மின் அஹ்லி பை எனது குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை அல்லாஹுத்தான ஆட்சியாளராக அனுப்புவார் எம் லௌஹா அதுலன் கமா முலி அஜ் அநீதியால் உலகம் நிறைந்திருந்ததற்கு பதிலாக அவர் நீதியால் இந்த உலகத்தை நிரப்புவார் என்று செய்திகள் வருகிறது இவ்வளவுதான் வருது இந்த செய்தியை பார்க்கும் பொழுது மகதி என்பவர் ஏற்கனவே வந்தும் சென்றிருக்கலாம் இனிமேலும் வரக்கூடியவராக இருக்கலாம் என்ன வருது பாத்திமார் அலி அல்லாம் அவர்களுடைய வழித்தோண்டல்களில் ரசூல்லாவுடைய பெயரை கொண்டவராக அவர் நீதியான ஆட்சியாளராக நேர்மையான ஆட்சியாளராக அரபு தேசத்தை ஆளக்கூடியவராக வருடம் ஆட்சி செய்யக்கூடியவராக ஒருவர் வருவார் இவ்வளவு தான் வருதே தவிர இந்த கருப்பு கொடி ஏந்தி மகதி என்ற ஒருவரோ ஒரு அல்லாடு ஹலீஃபாவாக இருப்பார் என்றெல்லாம் நபி சொல்லா அலுவலம் அவர்கள் சொன்னதாக எந்த ஒரு ஹதீஸிலும் இல்லை அதனால இந்த குராசான் பகுதியில் வெளிப்படக்கூடிய கூட்டம் இந்த ஈரானை சேர்ந்தவர்கள் தான் அதுல வரக்கூடிய இப்ப உள்ள ஆயத்துல்லா குமேனியோ அல்லது அவருக்கு பிறகு வரக்கூடிய ஒருவரோ அல்லது அவருக்கு முன்னால் வந்தவரோ அவர்தான் தான் என்றும் அல்லாஹ்வின் ஹலீஃபா என்றும் ஈரானுக்கு ஈரானை சேர்ந்த சீயாசத்துக்கு மார்க்கத்தின் பூசி இஸ்லாமிய இஸ்லாமியமயமாக்கி இஸ்லாமியர்களாக அல்லது முஸ்லிம்களின் முஸ்லீம்களின் ஜமாத்தை சேர்ந்தவர்களாக யாராவது சொல்லி வர்ணித்து பேசினால் அது மார்க்க ரீதியாக தப்பான செய்தியாக இருக்கிறது இந்த மாதிரி கருப்பு கொடி ஏந்தக்கூடிய கூட்டம் சம்பந்தமாக இன்னும் பல செய்திகள் திருமதியில இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபு உரை அவர்கள் அறிவிக்கிறார்கள் இதுல விஸ்தீன் இபுனு சாத் சொல்லக்கூடிய ஒருவர் இடம் பெறுகிறார் இவர் பலவீனமானவராக இருக்கிறார் அதே போன்று அது தகுதீபு தகுதீபுல மூனாம் பாகம் இருநூத்தி எழுவத்தெட்டாம் பக்கத்துல அறிஞர்கள் பல பேர் இந்த விஷ்தீன் இபுனு சாத் என்பவரை முறை கூறியிருக்கிறார்கள் அதே போன்று இபுனு மாஜால நாலாயிரத்தி எழுவத்தி ரெண்டாவது செய்தியாக அப்துல்லா இபுனு மசூதி ரளியவானோர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில கருப்பு கொடியேந்த கூடிய செய்தி சம்பந்தமாக வருகிறது பனிக்கட்டியில் தவழ்ந்து சென்றாவது அவரிடம் பையச் செய்கின்ற வருது அபிசியாத் என்பவர் இடம்பெறுகிறார் இவர் மோசமான நினைவாற்றல் உள்ளவர் என்று அகமது பின் ஹம்பல் அவர்கள் அவர்கள் அபு ஜுரா அவர்கள் இன்னும் பலர் அறிவித்திருக்கிறார்கள் அதே போன்று இவர் சியா சேர்ந்தவராக ஒரு மிகப்பெரிய சியாவாக கடும் சியா போக்கை ஆதரிக்கக்கூடியவராக இருப்பதனால சீனா கொள்கையை ஆதரிப்பதற்குரியதாக வரக்கூடிய செய்திகளை வந்து இது போன்ற நிலைகள்ல ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதீஸ் கலை வல்லுநர்கள் எனவே இந்த அதீசும் பலவீனமான செய்தியாக இருக்கிறது அதே ஹாக்கிமுலே வரக்கூடிய ஒரு செய்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தியாக இதை அப்துல்லா மசூத் அலி அல்லான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த செய்தியும் பலவீனமான செய்தியாக இருக்கிறது அந்நாண்டின் சுதைர் என்பவர் இடம் பெறுகிறார் இவரும் பலவீனமானவர் என்று சொல்லி பல அறிஞர்கள் குறை கூறியிருக்கிறார்கள் என்றும் தார குத்தனி அவர்கள் என்றும் விமர்சனம் அதே போன்று அறிவிக்கும் இந்த ஹதீஸ் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் இமாம் தாபி அவர்கள் அவர்களும் இமாம் ஜவுசி அவர்களும் குறை கூறியிருக்கிறார்கள் எனவே இது போன்ற விமர்சனங்கள் இருப்பதனால கருப்பு கொடி ஏங்கக்கூடிய கூட்டமாக கிழக்கில் ஒரு கூட்டம் உருவாகுவார்கள் என்பதும் அது ஹுராசானில் இருந்து வெளிப்படும் என்பதும் ஹுராசான் என்பது ஆப்கானிஸ்தானை குறிக்கிறது அது ஈரானை குறிப்பதாக வைத்துக் கொண்டாலும் இந்த செய்தி அனைத்தும் பலவீனமாக இருப்பதனால இந்த நிலையில் கருப்பு கொடி ஏந்திய கூட்டமாக யார் வந்தாலும் எல்லாமே பலவீனமான அறிவிப்புகள் அதன் தலைவர் மகதியும் கிடையாது அப்படி வந்தவர்கள் நேர்வழி பெற்றவர்களும் கிடையாது அவர்கள் அல்லாவுடைய ஹலீஃபாக்களும் கிடையாது அல்லாவின் ஹலீஃபாக்களாக எந்த மனிதருக்கு இருக்கவும் முடியாது மகதி என்பவர் சம்பந்தமாக நபி சொல்லா அலுவலி அவர்கள் சொன்னதற்கு மாட்டமாக இந்த சியாயிசத்தை ஆதரிக்க கூடிய நிலையில் வரக்கூடியவர்கள் மகதி அலைசலாமாக மகதி என்பவராக மகதி என்ற தலைவராக இருக்கவும் முடியாது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்